Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. பவர் வந்து கட் ஆகிடுது. சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல மெழுகுவத்தி எடுத்து வச்சுக்கிட்டு பொம்மைக்கிட்ட, நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, இதுதான் சரியான சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க, ஏன்னா நீ நடக்கிறது எங்களுக்கே தெரியாது, அப்படி இருக்கும்போது எல்லாரும் வந்து உன்னை கவனிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல மெழுகுவத்தி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சங்கரபாணி அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயாஜாலம் மூலியமா அதுவே வந்து மெழுகுவத்தி உதவி எடுத்துக்குது. ஆமாம் இல்லை, இதுக்கு எதுக்கு உதவி, இதுக்கோட உதவி தான் நமக்கு தேவைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாப்பா வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தேவியம்மா உங்களை பார்க்கணும், ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, நீங்கள் வரணும் தேவியம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இந்த மாதிரி விஷயம்லாம் முன்னாடிலாம் அடிக்கடி என்கிட்ட வந்து பேசுவீங்க, இப்போல்லாம் வரவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பலமாக வந்து காற்று வந்து வீசுது. சிஸ்டர், இது எனக்கு ஒரு சந்தேகம், தேவியம்மா கருப்பணசாமி வரக்கூடிய காத்தா இல்லாட்டி மோகினி வந்து இது மாதிரி பண்ணுதா, ஒன்றும் புரியலையே. கருப்பணசாமி எப்போல்லாம் சாட்டை எடுத்துகிட்டு வராங்களோ அப்போல்லாம் இது மாதிரிலாம் காற்றெல்லாம் வீசும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உன் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, கருப்பணசாமியால் சாட்டையை வந்து அடி வாங்கினா எப்படி ஆகும் தெரியுமா மோகினிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம கருப்பணசாமி தான் போல இருக்குது அந்த இடத்துல. இது தெரியாமல் மோகினி வந்து சிக்க போகுதுன்னே சொல்லலாம். செம காமெடியாக இருந்துச்சு அந்த சீனில். அப்படியே பரபரப்பாக வந்து அந்த மோகினி மாட்டுக்கும் இங்கேயும் அங்கேயும் வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிட்டுருக்கு. மாறி வந்து மெழுகுவத்தி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. என்னது இன்வெர்ட்ரு தான் ஆன் ஆகிருக்குமே, எதனால வந்து இன்வெர்ட்டரும் யூஸ் ஆக மாட்டேங்குது, ஸ்ரீஜா ஸ்ரீஜா அப்படின்னு சொல்லி நம்ம மாறி வந்து கூப்பிட்றாங்க. எனக்கா ஆச்சு, இது மாதிரி இன்வெர்ட்ரு ஏன் யூஸ் ஆகலை, யாருக்காவது ஃபோன் அடித்து வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது தினேஷ் கிட்ட சொல்லிட்டேன், அவர் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ஸ்ரீஜா. ஒரு பக்கம் ஆஸ்னிக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது, எதுக்காக நீங்கள் இங்கே நிற்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா, நம்ம தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோமே சிஸ்டர், அப்படி இருக்கும்போது எப்படி இவ கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சத்தம் போட்டு பேசுகிறாங்க. லூசா நீ கையில் மெழுகுவத்தி ஏற்றி வச்சுக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டேன்னு சொன்னால், அட ராமா ராமா, மெழுகுவத்தி ஒன்றும் அணைக்கலையா, அப்பையிலேருந்து அணைங்க அணைங்கன்னு சொன்னீங்களே அது இதுதானா சிஸ்டர், ஏன்டா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கேங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி எதுக்காக வந்து இங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் தெரிஞ்சாகணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து தொலைச்சிட்டேன். நீ அப்படி என்ன தொலைச்சிருக்க போகிற, உன்கிட்ட தான் ஒன்றுமே இல்லையே. அப்படியெல்லாம் இல்லை, என்கிட்ட ஒரு மோதிரம் இருந்துச்சு, அதனால தான் அதை இங்கே தேடிக்கிட்டு இருக்கேன்னு ஹாசினிக்கிட்ட வந்து சும்மா சொல்கிறாங்க. இல்லையே, நீங்களாம் மோதிரம் போட்டு நான் பார்த்ததே இல்லை. இல்லை ஸ்ரீஜா ஹாசினி, அது என்னோட பரம்பரை மோதிரம், அதனால தான் இவ்வளோ நேரம் வந்து பத்திரமா வந்து வச்சுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எங்கே போச்சுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி இருந்தால் உங்களுக்கு கிடைக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டு கடந்து போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறத பார்த்தா நம்புற மாதிரியா இருக்குது. இந்த கரண்ட் கட்டானதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஸ்ரீஜாவும் ஹாசினியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் அத்தை வந்து இது மாதிரி நேரத்தை வந்து செலவு பண்ணுறாங்கன்னா வேறு லெவலில் ஏதோ திட்டம் போட்டு வச்சுருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த பொம்மை மாட்டுக்கும் வந்து தேவி அம்மா பக்கத்தில் வந்து நிற்கிது. சிஸ்டர் கரெக்டாக அந்த ரூம்குள்ளே போயிடுச்சு சிஸ்டர், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம ஜன்னல் வழியாக போய் பார்க்கலாம், அங்கெல்லாம் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, அங்கேயும் உட்காந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கிட்டு தெரியுதா சிஸ்டர்னு சொன்னேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான் சொல்லி அந்த இடத்துல வந்து திட்டு திட்டுறாங்க நம்ம சங்கரமணியை. எல்லாரும் வந்து என்னதான் ஈஸியாக வந்து திட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெழுகுவர்த்தியெல்லாம் அங்கேயே ஆஃப் பண்ணி கீழே போட்டுட்டு, வாங்க சிஸ்டர் இருட்டில் எங்கேயும் கீழே கீழே வலிக்கி விழுந்துடாதீங்க, அப்புறம் பிரச்சனை ஆகிட போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இருப்பினும் வந்து மெழுகுவர்த்தி வந்து எடுத்துகிட்டு வராத, டார்ச் லைட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது டார்ச் லைட் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணி. அந்த இடத்துல ஜன்னல் வழியாக திறந்து பார்க்கலான்னு இருக்கிறப்ப தேவி அம்மா பக்கத்தில் வருது. நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி அந்த மோகினி வந்து பக்கம் பக்கமாக வசனம் பேசுது. என்ன இது கதாசிரியரா இப்படி பக்கம் பக்கமாக வந்து வசனம் பேசுது, ஏன்டா நீ அங்கே போன, சரி சொல்ல வந்த விஷயத்த வந்து சீக்கிரம் முடிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே தேவி அம்மாவை ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு கிட்ட வரப்ப கரெக்டாக வந்து தேவி அம்மா கையில் வந்து மாட்டிக்கிச்சுன்னே சொல்லலாம். அந்த பொம்மை பிடிச்சி தூக்கி ஒரே வீசி வீசிடுது. அது மாட்டுக்கு பொம்மை வந்து கீழே வந்துடுது. என்ன சிஸ்டர் எவ்வளோ பெரிய பெரிய விஷயம்னு நினச்சோம், அசால்ட்டாக பொம்மையை தூக்கி வீசி எரிஞ்சிருச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது அம்மா அம்மம்மாங்கிற மாதிரி வருது அந்த பொம்மை. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வந்து சங்கரமணி வந்து கேட்குறாங்க அந்த மோகினி கிட்ட, ஏய் உன்னை பெரிய ஆளுன்னு நினச்சா நீ என்னமோ செய்ய வேண்டிய விஷயத்த வந்து செஞ்சு முடிச்சுட்டு உன் மந்திரவாதி கிட்ட வரம் கேட்க போகிறேன்னு சொன்ன, இவ்வளோதான் உன்னோட மந்திர சக்தியா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணோன்னே என் மந்திர சக்தியை உங்ககிட்ட காட்டுட்டான்னு சொல்லி கன்னத்திலே பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. என்னதான் ஈஸியாக அடிக்கிறாங்கன்னு சொன்னோன்னே சங்கரபாணி வந்து சல்லு சல்லுன்னு வந்து ரெண்டு மூணு தடவை லெஃப்டில் சுற்றுறாங்க, ரைட்டில் சுற்றுறாங்க. ஒத்துக்கிறேன் உனக்கு சக்தி இருக்குன்னு ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த சக்தியை நான் என்கிட்ட காட்ட சொல்லலையே, பின்ன காமெடி பண்ணால் அதான் அப்படின்னு சொல்லும்போது ஜெல் ஜெல்னு சவுண்டு கேட்குது. அந்த இடத்துல கருப்பணசாமி மாசாக வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த வாட்டி என் சக்தி வந்து பயன்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி மாயாஜாலம் பண்ணி எதா பண்ணலான்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பொம்மை மாட்டுக்கு வருது. இனிமேட் நான் பொம்மையாக இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை, நான் என்னோட உருவத்துக்கு மாற போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க உருவத்துக்கு வந்து மாறுறாங்க போல இருக்குது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சிஸ்டர் எனக்கு என்னமோ ஜல் ஜல்லுன்னு சவுண்டு கேட்குது, அது அந்த மோகினியோட தான் இருக்கும்டா, சும்மானு இருடா பார்க்க விட்றா அப்படின்னு சொல்லும்போது சாட்டையோட மாசாக வந்து நிற்கிறாங்க. இன்னொரு சிரிப்பு சவுண்டு வந்து கேட்குது அந்த இடத்துல. என்ன மோகினி வந்து வாய்ஸ் எல்லாம் மாற்றி சிரிக்குதா, கருப்பணசாமி தான் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் வந்து நம்ம மோகினி வந்து யாரோட வாய்ஸாக இருக்குது ஒன்றும் புரியலையேன்னொன்னே கரண்ட் வந்துடுது. ஒரு பக்கம் வந்து மோகினி வந்து சத்தம் வந்து வராமல் வந்து அடி வாங்கிட்டு இருக்கு போல இருக்கு. இவ்வளோ நேரம் கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது கருப்பணசாமி வந்து உரி உரின்னு உரிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம தாராவும் சக்கரமணியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் பாஸாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சிஸ்டர் இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது மோகினி மாட்டுக்கும் பயந்துக்கிட்டு அங்கேருந்து குடு குடுன்னு எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம தாரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. சிஸ்டர் என்னால் தனியாலாம் அடி வாங்க முடியாது, ஸ்டீஜாவும் எப்பயோ சொல்லியிருக்கா இது மாதிரிலாம் அடி வாங்கியிருக்கேன்னு, ஜாஸ்மின்லேருந்து எல்லாரும் இப்போ நம்மளும் அடி வாங்க போகிறோம்னு நினச்சா எனக்கு காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தாராவை கோத்து விட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க நம்ம சங்கரமணி. தாராவையும் சுற்றி சாட்டையால் உரி உரின்னு உரிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.